என் இனிய காலை வணக்கம். சோக பாடல் தான், ஆனால் பாட்டு நல்ல பாட்டு. கேட்டு மகிழுங்க நண்பர்களே, கேட்டு.
எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்துப்பட்ட ஒரு சோலை, எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு. எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு. ஆசை உன்மேல் வச்சதுக்கு அடிச்ச அடியும் வலிக்கலையே, நீய ஒதுங்கி வெறுத்ததுதான் இந்த நெஞ்சம் பொறுக்கலையே. எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ, எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ. அனல் வந்து அடிக்குதடி என் உள்ளம் கொதிக்குதடி, பூவான என் மனசும் புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி. எட்டு மடிப்பு சேல இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்கிறே வழக்கு. காதல் வந்த நாள் முதலாய் என்ன நானே மறந்து விட்டேன், உனது விருப்பம் தெரியாம மனச நானும் பறி கொடுத்தேன். சிந்தை கெட்டு போறது செத்து உடல் வேகுது, சிந்தை கெட்டு போனது செத்து உடல் நோகுது. ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது பொண்ணு வழக்கு, ஏத்தாத குத்து விளக்கு சுட்டாக்கா யார் பொறுப்பு, சுட்டாக்கா யார் பொறுப்பு.
எட்டு மடிப்பு சேல, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு. எட்டு மடிப்பு சேல, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்குதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்ததே எனக்கு, இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு.